அன்பின் உள்ளங்களே, உங்க லைஃப்ல கடன் தொல்லையோடு இருக்கிறீர்களா? அந்த தொல்லை தீருவதற்கான பதிலை இன்னைக்கு நான் நாம படிச்ச திருப்பாடல் மூலமாக உங்களுக்கு தரப்போகிறேன். நாம படிச்ச திருப்பாடல் முப்பத்து மூணு என்ன தெரியுமா சொல்லுது? உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பஞ்சம் நீங்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க ரெண்டு காரியங்கள் பண்ணி ஆகணும். அந்த ரெண்டு காரியங்களும் என்ன தெரியுமா? ஒன்று, எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு அஞ்சு வாழுவது. இரண்டாவது, கடவுளது அன்புக்காக காத்திருப்பது. கடவுளுக்கு அஞ்சு வாழ்வது, கடவுளது அன்புக்காக காத்திருப்பது. இந்த ரெண்டு காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் கடைபிடித்து வருவோமாக இருந்தால் நம்முடைய பஞ்சமான சூழ்நிலை, இன்னும் ஆழமாக சொல்ல போனால் நம்முடைய கடன் தொல்லைகள் நம்மை விட்டு நீங்கிவிடும். இதை வேதமே நமக்கு சாட்சியாக கொடுக்கிறது. உங்க லைஃப்ல இன்னைக்கு உங்க கடன் பிரச்சனை ஒரு மாபெரும் பிரச்சனையாக இருந்தால் நீங்க இந்த ரெண்டு காரியத்தையும் பண்ணி பாருங்க. கடவுளுக்கு அஞ்சு நீங்க வாழ்ந்து பாருங்க. நாங்கெல்லாம் கடவுளுக்கு அஞ்சு தான் வாழ்றோம், ஆனாலும் கடன் தொல்லை நீங்க இல்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீர்களாக இருந்தால் நல்லா உங்களையே நீங்க ஆய்ந்து அறிந்து பாருங்க. கடவுளுக்கு அஞ்சு வாழ்வது அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா? நீங்க உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொதுவான வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி வாழ்வது. அடுத்தவங்க பார்க்கிற வேளையில நல்லவங்க போல வாழ்ந்துட்டு அடுத்தவங்க பார்க்காத வேளையில தப்பான வாழ்க்கை முறையோடு நீங்க இருப்பீர்களாக இருந்தால், தப்பான வாழ்க்கை முறை வாழ்வீர்களாக இருந்தால் அது கடவுளுக்கு அஞ்சு வாழுகின்ற வாழ்க்கையாகுமா? நிச்சயமாக கிடையாது. இரண்டாவது காரியம், கடவுளது அன்புக்காக எப்பொழுதும் காத்திருப்பது. கடவுளது அன்பு இந்த உலகம் பூராகவும் நிறைந்திருக்கிறது. அதைத்தான் இந்த சங்கீதம் திருப்பாடல் நமக்கு கத்து கொடுக்குது. அவருடைய அன்பு இந்த உலகத்துல நிறைந்திருக்கிறது அப்படின்னா உங்களுக்கான அவரது அன்பு இதுவரை வந்து சேரல்ல அப்படி என்று நீங்க நினைக்கிற பட்சத்துல அதற்காக காத்திருங்க. ஆண்டவரே, என்னுடைய பஞ்சம் தீரல, என்னுடைய கடன் தொல்லை என்னை விட்டு போகல, நான் என்ன பண்ணிக்க, நான் இப்படியே இருந்து தவித்து கொண்டு இருப்பது தானா அப்படின்னு அவரை பார்த்து கேள்வி கேட்காமல், ஆண்டவரே இந்த நிலை மாறும், இது கடைசி கிடையாது, இது நிலைத்திருக்க போவது கிடையாது, இந்த கடன் பிரச்சனை, இந்த பஞ்சம், இந்த தொல்லை என்னோடு கூடவே சேர்ந்து இருக்க போவது கிடையாது. ஏன்னா நீர் சாதாரணமான தெய்வம் கிடையாது, நீர் செல்வந்தமான தெய்வம். உம் கிட்ட எல்லா செல்வங்களும் கொட்டி கிடக்கிறது. உம் கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது. உம் கிட்ட எனக்கு தேவையான என்னுடைய கடனை அடைக்கக்கூடிய, என்னுடைய பஞ்சத்தை போக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் இருக்குது. அவற்றை நீர் எனக்கு கொடுப்பீர், நான் நம்புகின்றேன். உம்முடைய அன்பு என் மீது இன்னும் அதிகம் அதிகமாக பொழியப்பட வேண்டும். அந்த அன்புக்காக நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி உள்ளத்தில் வைராக்கியம் கொண்டு அன்றாடம் நீங்க இந்த ரெண்டு காரியங்களை ஆண்டவரை நோக்கி ஏறெடுப்பீர்களாக இருந்தால், ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்ந்து அவரது அன்புக்காக காத்து கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் உங்களை விட்டு நீங்கிவிடும். எப்போ எப்படி அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவர் பிரியப்படுவதன்படி வாழுகிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரமாக உங்களது கடன் தொல்லைகள் உங்களை விட்டு நீங்கிவிட நீங்கள் வாழ்விலே மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். ஆமென்.